Hello friends, இன்றைக்கி நாம் பாசிப்பருப்பு இட்லி தான் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக அரிசி மாவு இட்லியை விட ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இந்த அளவுகளை மட்டும் கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நீங்களும் இட்லி செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வயிற்றை சுத்தம் பண்ணக்கூடிய பூசணிக்காய் தண்ணி சாம்பார் அதுவும் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஊற்றும் போதே உங்களுக்கு அப்படியே பார்க்குறதுக்கே சாப்பிடணும்னு தோணுங்க. அவ்வளவு சாஃப்டாக வந்து இருக்கும். யூஸ்வலாக இருக்கக்கூடிய அரிசி மாவு இட்லியை விட ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இனிமேல் அரிசியே இல்லாமல் விதவிதமாக நீங்களுமே இந்த மாதிரி இட்லி வந்து பண்ணலாம். சாம்பாரை பாருங்கள், நல்லா தண்ணியாக நம்ம ஊற்றி இட்லிக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் அல்டிமேட்டாக இருக்க போது இன்றைக்கி நம்ம பாருங்கள், இவ்வளோ சாஃப்டான இட்லியா அப்படின்னு நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நான் ஒரு டம்ளர் தான் வந்து அளவு வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளரில் ஒரு ஒரு டம்ளர் ஃபுல்லாகவே வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு கையில் வந்து கொஞ்சமாக அள்ளி கொ நம்ம வந்து இது வந்து ஜவ்வரிசி வந்து போட்டுக்குங்க. அதே மாதிரி நம்ம ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுக்கிறோம் அப்படின்னா கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து எடுங்க, அது வந்து போதும். அதே போல் கொஞ்சமாக வந்து வெந்தயம், இதை வந்து நான் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நான் அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து அரைக்கும் போது மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம உளுந்து வந்து நல்லா அரைச்சிடணும். எப்படி நம்ம வந்து இட்லிக்கு அரைக்கிறோமோ அந்த மாதிரி உளுந்தை வந்து அரைச்சிருங்க. ஆனால் பாசிப்பருப்பு வந்து அரைக்கும் போது இந்த மாதிரி கெட்டியாக நல்லா அரைச்சிருங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். பாசிப்பருப்பையும் நீங்கள் வந்து ரொம்ப அரைக்கணும்னு தேவையில்லை. நம்ம அரிசிக்கு எப்படி வந்து கொர கொரப்பாக அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சா கூட நீங்கள் வந்து போதுங்க. இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இட்லி வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ இப் நம்ம மாவெல்லாம் வந்து அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நாம் வந்து இதை வந்து நல்லா கரைச்சி விட்டு ஒரு நான் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் வந்துட்டு இந்த மாவை வந்து உப்பு கரைச்சி அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி போல் நான் வந்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அந்த டயத்தை வந்து கனெக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் நீங்கள் வந்து இதை வச்சிங்கன்னா கூட என்ன ஆயிடும்னா புளிச்சிரும். ஏன்னா அந்த பருப்போடைய டேஸ்ட்டு வந்து இருக்கும் இல்லையா, அதனால பருப்பு வந்து கொஞ்சம் புளிச்சிரும். அதனால நீங்களும் பார்த்து இதே மாதிரி போட்டுக்கங்க. ரெண்டாவது இது வந்து அப்பப்போ செஞ்சு சாப்பிடுங்க. டைம் ஒரு நாள் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடாதீங்க. இப்போ நான் உப்பெல்லாம் வந்து கரைச்சிட்டேங்க. ஓகே, அந்த மாவு வந்து புளிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணிடலாம். இதாங்க நம்ம நம்ம வந்து பூசணிக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த பூசணிக்காய் வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்க, அது உண்மைதானே. அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹோட்டல் சைடில் சாம்பார் வந்துட்டு தண்ணியாக வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து நான் ஒரு பாதியை தான் இன்றைக்கி போட போகிறேன். ஏன்னா பாதியே வந்து நம்ம வந்து சாப்பிட்டா போதும். ஏன்னா கொஞ்சம் இனிப்பு இருக்கும் அதில். ஃபுல்லாக போட்டிங்கன்னா ஓவர் இனிப்பாயிரும். அதனால தான். இல்லை மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கூட போட்டிங்கன்னா கூட கரெக்டாக வரும்.
இன்றைக்கி நான் வந்து ஒரு பாதி தான் வந்து எடுத்திருக்கேன். மேலே உள்ள அந்த தோலெல்லாம் வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து தோலெல்லாம் வந்து எடுத்துருங்க. இந்த சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்மையாக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த தோலெல்லாம் வந்து எடுத்துடலாம். இது உள்ளக்க வந்து நிறையா சீட்ஸ் இருக்குங்க. அதுக்கும் நான் என்ன செய்யறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஏன்னா சின்ன பீஸாக போட்டாவே நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு அது நல்லா கரைஞ்சிரும். ரொம்ப கரையணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாம் நம்ம வந்து எடுத்துடலாம். உள்ள சீட்ஸை வந்து எடுத்து காய வச்சு நீங்கள் ப்ரெட்டு இந்த மாதிரி மேக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இந்த சீட்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு விருப்பம்னா, இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து காய வச்சு நிறைய பேர் வந்து காய வச்சு திருப்பியுமே வந்து விதை விதைப்பாங்க. ஆனால் விதைக்க முடியாதவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சீட்ஸ் இருக்குன்னு. இதே கடைகளில் போய் நம்ம வந்து பம்கின் சீட்ஸ் வந்து கேட்டோம் அப்படின்னா அதுவே வந்து காசு வந்து அதிகமாக வைப்பாங்க. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் சீட்ஸ் எல்லாம் எடுத்து காய வைக்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம வந்து சீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ சீட்ஸ் எல்லாம் வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நிறைய சீட்ஸ் வந்து அங்கங்கே வந்து ஒட்டிகிட்டு இருக்குங்க. எப்படி நம்ம ஒரு பூசணிக்காய் வாங்கணும்னா ஒரு இருபது கிராம் அளவுக்கு சீட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். இதே நம்ம கடைகளில் போய் வாங்கினோம்னா அதுவே வந்து சீட்ஸ் மட்டுமே தனியாக விற்பாங்க. அது வந்து ரொம்பவே வந்து காசு இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இதை வந்து வெயிலில் வந்து காய வச்சுருங்க. நல்லா எடுத்துட்டு ஒரு தட்டில் நீங்கள் வச்சுட்டு வெயிலில் காய வச்சு ஒரு அஞ்சாறு நாள் சென்று எடுத்தீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நானுமே ஒரு ஒரு தட்டில் வந்து அதை வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ நாம் இந்த பூசணிக்காவை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து சின்ன சின்ன பீஸாக தான் வந்து கட் பண்ணுறேன். பூசணிக்காய் கூடயே நம்ம வந்து இன்னுமே வந்து நிறைய போ நிறையா காய்கறிகள் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா போட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பூசணிக்காய் சாம்பார் வைக்கும்போது பூசணிக்காய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அதான் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கிட்டால் போதும். இதுவே வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து சாம்பார் ஃபுல்லாக வந்து வெந்துடும், நல்லா குழஞ்சிரும் சாம்பார் ஃபுல்லாக. அதுக்காக தான் இப்போ வந்து நாம் வந்து இதுக்கப்புறம் இதில் வந்து சின்ன வெங்காயம், அது கூட பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூண்டு அதையும் வந்து கட் பண்ணி வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம் மோஸ்ட்லி நீங்கள் வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடு சாம்பாரும் உங்களுக்கு வந்து புதுசாக தான் இருக்கும். இந்த மெத்தடு நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. இதே மெத்தடில் வந்து நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா சாம்பாரும் அல்டிமேட்டாக வந்து இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. பாருங்கள், சின்ன வெங்காயம் நான் அதே கூடயே வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு கைப்பொடி அளவுக்கு தான் வந்து பருப்பு, பாசிப்பருப்பு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். வேறு எதுவுமே வந்து செய்ய போகிறதில்ல. ஏன்னா நிறையா பருப்பு போட்டோம்னா தம் சாம்பார் வந்து கொல கொழப்பு வந்துடும். நம்மளுக்கு வந்து கொல கொலன்னு வேணாம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணியாக சாம்பார் இருந்தால் தான் இட்லிக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ நாம் நல்லா அதில் கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நறுக்கி எல்லாத்தையும் அதிலே வந்து போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதுக்கு வந்து புளி, இப்போ நான் மெயினாக வந்து இந்த சாம்பாருக்கு புளி தக்காளி எதுவுமே வந்து சேர்க்க போகிறதில்ல, அப்படியே தான் வந்து பண்ண போகிறேன். இப்போ இது கூட ஆனால் ஒன் புளி புளிப்புக்கு மாங்காய் மட்டும்தான் வந்து சேர்க்க போகிறேன், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், அது கூடவே வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வந்து மிளகு அதை வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து குக்கர் வந்து ஒரு ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வந்து வச்சுருங்க. அப்போனா தான் நல்லா வந்து இந்த ப இந்த பூசணிக்காய் வந்து குழையும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் போட்டாச்சுங்க. போட்டதுக்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி இதை வந்து விசில் போட்டுடலாம். உங்களுக்கு முடியலை அப்படின்னா ஒரு ஆறு ஏழு விசில் வந்து போட்டுக்குங்க. அதாவது உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து வெந்துடும். அதுக்காக தான் இன்னொன்று மெயினாக வந்து சொல்ல மாட்டேன், இதில் வந்து பச்சை மிளகாய் யூஸ் பண்ணணும். எப்பயுமே வந்து பருப்பு அவிய வைக்கும் போது பச்சை மிளகாய் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த சாம்பார் வாசம் வந்து கமகமன்னு இருக்குங்க. இதையும் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ரெண்டு பச்சை மிளகா தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நிறையா வந்து சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம வந்து காரத்துக்கு திருப்பி தாளிக்கும் போது பட்டை மிளகாய் இதெல்லாம் போடுவோம் இல்லையா, அதனால வந்து இது பச்சை மிளகாய் ரெண்டே ரெண்டு போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் போடுறோம். நிறையெல்லாம் வந்து ஆயில் போடுறதில்ல. இதிலே கொஞ்சமாக ஆயில் போட்டு இதில் வந்து நம்ம கடுகு கடுகு உளுந்து இருக்கு இல்லையா, அது வந்து போடலாம். அதுக்கு முன்னாடி சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம், இல்லை சின்ன வெங்காயம் வந்து தாளிப்புக்கு வந்து பெரிய வெங்காயம் போடலாம். ஆனால் நீங்கள் வந்து பருப்பு உரு பருப்பு வேக வைக்கும்போது மட்டும் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து கடுகு உளுந்து இதெல்லாம் போட்டு நல்லா வந்து இந்த இந்த வெங்காயத்தோடைய வெங்காயம் வந்து கலர் மாறட்டும், அதுக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இதில் வந்து மூணே மூணு பட்டை மிளகாய் வந்து நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் புளிப்புக்குன்னு வந்து மாங்காய் நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த சாம்பாருக்கு இது போதும். உங்களுக்கு வந்து மாங்காய் யூஸ் பண்ண பிடிக்காது அப்படின்னா தக்காளி அல்லது புளி இது ரெண்டுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நான் போட்டுட்டேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மிளகாய் தூள், வீட்டில் வந்து சாம்பாருக்கு எந்த பொடி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பொடியை போட்டு கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விடுங்க, அதுவே வந்து போதும். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் பொடி தான் வந்து போட்டிருக்கேன். கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, ஏன்னா நம்மளுக்கு வந்து பூசணிக்காயில் பண்ணனால கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ இது கூடவே வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக தூவி விட்டுட்டு நம்ம வந்து கொதிக்க வைக்கலாம் அதை. இப்போ பாருங்கள், நல்லா வந்து விசில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்துவே நம்மளுக்கு பூசணிக்காய் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இது அந்த அந்த குழம்போட இதையும் ஊற்றிட்டு நாம் வந்து நல்லா வந்து கொதிக்க விடலாம். கொஞ்சம் நிறையா இருக்கு இல்லையா, இதை வந்து வற்றும் போது கொஞ்சம் வந்து நம்மளுக்கு சாம்பார் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்போ மாவு வந்து நம்மளுக்கு புளிச்சிருச்சா அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி மூடிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மாவை தான் வந்து ரெடி பார்க்க போகிறோம். மாவு பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொங்கி இருக்குங்க, நல்லா பொங்கியிருக்கு. அதாவது ஒரு ஆறு மணி நேரத்துலேயே நல்லா வந்து பொங்கிருச்சு.
இப்போ நம்ம மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இட்லியே இவ்வளோ சூப்பராக இருக்குன்னா தோசை எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இட்லி பாருங்கள், மாவு நல்லா இந்த மாதிரி பொங்கியிருக்கணும். அதே மாதிரி மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி துண்டு போட்டு தான் வந்து இட்லி ஊற்றுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் ஒட்டவே ஒட்டாது, அதுக்காக தான். இங்கே பாருங்கள், மாவு ஊற்றும் போதே நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இந்த பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து இட்லி வந்து ஊற்றியாச்சு. இன்றைக்கி நாலு இட்லி தான் நம்ம செய்ய போகிறோம். இதுவே வந்து நம்மளுக்கு வந்து போதும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை நல்லா வந்து சூடு பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து இந்த இட்லியை தூக்கி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான இட்லி வந்து ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸில் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் வச்சேன். நல்லா வந்து வெந்துருச்சு. வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு உள்ளே இந்த மாதிரி ஓட்டை போட்டு பாருங்கள். மாவு வந்து உங்கள் கையில் ஒட்டலை அப்படின்னா இட்லி வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நாம் அழகாக வந்து இட்லியை வந்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டான பாசிப்பருப்பு இட்லி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. நீங்கள் வந்து இட்லி துண்டுலேருந்து இட்லி எடுக்கும்போது மேலேயும் வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் இட்லி வந்து ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், சாம்பார் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சாம்பார் ப்ளஸ் இட்லி ரெண்டுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. நைட்டு நீங்கள் காலையில் இந்த மாதிரி எப்போ அரைச்சி வச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் சரி, ரொம்ப டேஸ்ட்டான ஒரு இட்லி சாம்பார், இட்லியோடு வந்து சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் அப்படியே அதை வந்து பிக்கிறப்பயே உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து க அவ்வளோ சாஃப்டாக உள்ளக்க வந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து சாப்பிடணும் போல் வந்து தோணுதுங்க. அவ்வளோ சூப்பரான இட்லி வந்து நீங்களும் ரெடி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு ஹெல்த்தி வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாளைக்கு நாம் வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் சப்போர்ட்டும் ஆதரவும் கண்டிப்பாக கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.